नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो इसका पूर्व मतलब यह काल के बारे में टेंस, காலங்களை பற்றி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லுங்க. அதாவது நம்ம hindi வார்த்தைகளை கொஞ்சம் சுலபமாக பேசக்கூடிய வடிவில் அது வடிவமைச்சு இருக்கு. இது வடிவமைச்சிருக்குன்னா ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் விசேஷமாக நான் சொல்லி கொடுக்குறேன். அதாவது ஒரே விஷயத்தை பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம், இந்த ஏழு காலங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது இல்லாமல் இன்னும் மூணு காலங்கள் இருக்கு. அந்த காலங்கள் வந்து நமக்கு இப்போ தேவை இல்லை அப்படிங்கிறதுனால இதை வந்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா அதை கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப குழம்பும், அதனால் அதை கொடுக்கல. இதுலேயே வந்து ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மே ஜாத்தா ஹூம், மே ஜா ரகா ஹூம், மே கயா ஹூம், मैं जाता था, मैं जा रहा, मैं गया था, मैं जाऊंगा, मैं आता हूँ, मैं आ रहा हूँ, मैं आया हूँ, मैं आता था, मैं आ रहा था, मैं आया था, मैं आऊंगा। எல்லாமே வந்து நான் அப்படிங்கிற இதை வச்சு நான் சொல்றேன். இதுக்கு வந்து நீங்க நான், நீ, அவனு, அவளு இதை வச்ச போல நீங்க மாற்றி மாற்றி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாயிடும். அதையும் பின்னாடி உங்களுக்கு வந்து சில short ஃபார்மில் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் வந்து மை கர்த்தாகும், my கர்ரகாகும், my கியாகும், my கர்த்தா தா, my கர்ரகா தா, my Kiya தா. ஓகேங்களா? My கருங்கா. அப்புறம் வந்து my பீட்டாகும், my பீரகாகும், my பியாகும், my பீட்டா தா, my பீரகா தா, my பியா தா, my பீவும். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து ஒரு வார்த்தைகள் வந்து எப்படி வரும். ஏன்னா வந்து அண்ணா நாளைக்கு நாளைக்கு மறுநாள் நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க, நாளைக்கு மறுநாள் நான் வசூலுக்கு வரேங்க, நாளைக்கு மறுநாள் நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்க. அப்போ அந்த அந்த தொடர்ச்சியை நம்ம சொல்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல வாசகத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தை. ரெண்டாவது, நம்ம பேசி இந்த மாதிரி பழகிட்டோம், அதிகபட்சம் ஒரு இருபது வினைச்சொல்லுக்காச்சும் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா, ஜாத்தா, ஆத்தா, கர்த்தா, பீத்தா, காத்தா, இந்த மாதிரி ஒரு இருபது வினைச்சொல்லுக்கு நீங்கள் வந்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வார்த்தையாக இருந்தாலும் நீங்கள் சுலபமாக அதில் பேசுவீர்கள். நீங்கள் சுலபமாக அதில் பேசுவீர்கள். அப்போ நீங்கள் சுலபமாக பேசும் பொழுது நீங்கள் சுலபமாக பேசும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, ஒரு ஹிந்தியில வந்து நல்லா பேசி பழகிய நபர் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து இந்த ட்ரைனிங் உங்களுக்கு. சாதாரணமாக hindi கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி எழுதி போட்டு சொல்றதுக்கும் இந்த மாதிரி நேருக்கு நேராக இதை சொல்லுங்க, இதை பழகுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து காலங்கள் வேற, காலங்கள் அதாவது உங்களுக்கு ஒரு ஏழு காலங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன், அதை நீங்கள் வந்து சொல்லி பழகுங்க. இப்போ அடுத்தது வந்து காத்தாகும் சொல்லியிருக்கிறேன். பீத்தாகும், கத்தாகும், லாத்தாகும், லேத்தாகும். லேத்தா லாத்தா எல்லாமே ஒரே அர்த்தம் தான். ஓகேங்களா? அது அதனால் நீங்கள் வந்து அதில் கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாங்க. அப்போ அடுத்தது என்ன சொல்றேன், நான் விளையாடுகிறேன். My கேல்தா ஹூம், my கேல்தா ஹூம், my கேல்தா ஹூம். நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். மை கேல் ரகா ஹூம், my Khel ரகா ஹூம், my Khel ரகா ஹூம். நான் விளையாடி இருக்கிறேன். My Khela, my Khela ஹூம். ஓகேங்களா? My Khela ஹூம், நான் விளையாடி இருக்கிறேன். மை கேல்தா தா, நான் விளையாடி இருந்தேன். மை கேல் ரகாதா, நான் விளையாடி கொண்டு இருந்தேன். மை கேலாதா, நான் விளையாடி இருந்தேன். மை கேலுங்கா, நான் விளையாடுவேன். ஓகேங்களா? மை கேல்தா ஹூம், my Khel ரகா ஹூம், my Khela ஹூம், my கேல்தா தா, my Khel ரகா தா, my Khela தா. My கேலுங்கா, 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 நான் விளையாடுவேன். ஓகேங்களா? இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு விதமாக ஒரு ஒரு ஒரே ஒரு வினைச்சொல் கேல் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். அந்த கேலை வச்சு இப்போ நம்ம எவ்வளோ தூரம் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஏழு காலங்களில் சொல்லியிருக்கிறோம். இந்த ஏழு காலங்களில் நீங்கள் சொல்லி சொல்லி பழகும் பொழுது உங்களுக்கு வந்து இன்னும் சுலபமாகிவிடும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஒரு பயிற்சி எடுத்துக்குங்க. மெக்கேல்தா அப்படிங்கிறப்ப நீங்கள் பயிற்சி எடுத்துக்குங்க. ஓகேங்களா? My கேல்தா ஹூம், my Khel ரகா ஹூம், my Khela ஹூம், my கேல்தா தா, my Khel ரகா தா, my Khela தா, my கேலுங்கா.
அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு பயிற்சி எடுத்துக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சொல்லி பழக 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 எந்த வார்த்தை எந்த காலமாக இருந்தாலும் சரளமாக நீங்கள் பேசக்கூடிய ஒரு செயலை இந்த பயிற்சி கொடுக்கும். சரளமாக நீங்கள் பேசக்கூடிய ஒரு பயிற்சியை இந்த செயல் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लें। धन्यवाद।